பிதா பிதாவாகவும் மற்றவன் கார்மேல் சபையில் சேர்ந்து என்று சொல்லிவிட்டு மறைந்து போனார் இந்த காட்சிக்கு அவளுடைய கணவரும் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினார்கள் ஓரிரு ஆண்டுகள் கழித்து மரியா அந்த பெண்மணிக்கு சொன்னது போன்று அவளுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள் அவர்களில் ஒருவர் தான் இன்று நினைவு ஞானத்திலும் சிறந்து விளங்கி வந்தார் கிரேக்கம் லத்தின் ஹீப்ரூ போன்ற மொழிகளிலும் இவர் புலமை பெற்று விளங்கினார் இப்படி நாட்கள் மிகவும் சந்தோஷமாக போய்கொண்டிருந்த தருணத்தில் ஆஞ்சலோவின் பெற்றோர் இறந்து போனார்கள் ஆஞ்சலோவுக்கு பதினெட்டு வயது நடக்கும் போது இவர் கார்மேல் சபையில் துறவியாக சேர்ந்தார் அங்கு இவர் மிகவும் முன்மாதிரியான துறவியாக வாழ்ந்து வந்தார் ஒரு சமயம் இவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இயேசு இவருக்கு முன்பாக தோன்றி ஆஞ்சலோ நீ உடனே சிசிலைக்கு புறப்பட்டு சென்று அங்கு நற்செய்தி அறிவி என்று சொல்லிவிட்டு மறைந்து போனார் அப்போது ஆஞ்சலாவோ வேறெதுவும் யோசிக்காமல் உடனே சிசிலிக்கு சென்றார் போகிற வழியில் இருந்த பலேர்மோ என்ற இடத்தில் ஆண்டோர் நற்செய்தியை அறிவித்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்களையும் மனம் திருப்பினார் தொடர்ந்து இவர் லாகத்தா என்னும் இடத்திலும் நற்செய்தி அறிவித்து பலரை மனம் திருப்பினார் லாகத்த என்ற இடத்தில் இவர் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கும் போதும் தவறான முறையில் வாழ்ந்து வந்த பெரேங்கனூஸ் என்பவனை குறித்து கேள்விப்பட்டார் உடனே இவர் பெரேங்கனூசிடம் சென்று அவனுடைய தவற்றை சுட்டி காட்டினார் இதனால் அவன் இகழ்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டவனாய் நினைத்தான் அவன் இவரை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தான் எனவே அவன் அதற்கான தருணத்திற்காக காத்து கொண்டிருந்தான் ஒரு சமயம் ஆஞ்சலோ மக்களுக்கு முன்பாக போதித்துக் கொண்டிருக்கும் போது ஆட்களில் ஒருவன் கூட்டத்திற்குள் புகுந்து ஆஞ்சலோவை வெட்டி கொன்று போட்டான் இவர் கொல்லப்படுவதற்கு முன்பாக தன்னை கொல்ல வந்தவனை மனதாரம் மன்னித்துவிட்டு தன்னுடைய உயிரை துறந்தார் இவ்வாறு இவர் தீமை செய்தவருக்கு நன்மை செய்வராக பகைவரை மன்னிப்பவராக விளங்கினார் தூய நினைவு நாளை கொண்டாடும் ஆண்டவரின் நற்செய்தியை வல்லமையோடு எடுத்துரைப்போம் அதன் வழியாக எல்லா இறைவனின் அருளை நிறைவாய் பெறுவோம் தூய ஆஞ்சலோ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்